நெல்லை தொகுதியில் பாஜக சார்பில் நயினார் நாகேந்திரன் போட்டியிடும் நிலையில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நம்மோடு அவர் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம், வாழ்த்துக்கள். திருநெல்வேலி பாரதிய ஜனதா கட்சியுடைய பாஜக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கும் எங்களது அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா அவர்களுக்கும் எங்களது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய தமிழ் நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர், இப்போ வந்து மீண்டும் எம்பியா போட்டியிடறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இது எப்படி பார்க்குறீங்க?
அதான் எனக்கு எம்பியா போட்டியிட வாய்ப்பு கிடந்தமைக்கு நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இப்பொழுது ஒரு தொகுதிக்கு தான் என்னால் பணி செய்ய முடிகிறது. இனி ஆறு தொகுதிக்கும், நெல்லை மாவட்டத்தில் ஆறு தொகுதிக்கும் என்னால் பணி செய்ய முடியும். அதில் எனக்கு ஒரு மனநிறைவும் ஏற்படும். ஏற்கனவே நான் அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து இந்த மாவட்டம் முழுவதும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது, முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது நிறைய பணிகளை துறையின் மூலமாகவும் தனிப்பட்ட முறையிலும் நிறைய செய்திருக்கிறோம். இனியும் மத்திய அரசினுடைய சார்பாக, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய சார்பாக அவருடைய திட்டங்களையும் ஒவ்வொரு வீடுக்கும் அந்த திட்டங்கள் பயன்பெறுகிற அளவில் என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
எதை முன்னிறுத்தி உங்களுடைய பிரச்சாரம் அமையும்?
கடந்த பத்தாண்டுகளாக ப கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைய நன்மைகளை இந்தியா முழுக்கும் செய்திருக்கிறார். தமிழகத்திற்கும் எல்லாருக்கும் இலவசமாக வீடு, ஆயுஷ்மான் பாரத் திட்டம், பிறகு எல்லாருக்கும் ரேஷன் கடையில் வந்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் இருபது கிலோ அரிசி பாரத பிரதமர் கொடுத்துருக்குறாங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இன்சூரன்ஸ் காப்பீட்டு திட்டம், சாலைகள் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, இப்படியாக எல்லா திட்டங்களையும் நிறைய மத்திய அரசு செஞ்சிருக்கிறாங்க. அதை முன்னிறுத்தி என்னுடைய பிரச்சாரம் அமையும்.
திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் தற்போதைய நிலை எப்படி இருக்கு? முக்கியமாக வந்து திருநெல்வேலி தொகுதியை முன்னேற்றுவதற்கு என்ன வாக்குறுதி?
இல்லை, எல்லா சாலைகளும் திருப்பி போடப்படும். அது தேசிய நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் சரி, நாலு வழி சாலைகள் தேவைப்படுகின்ற இடங்களில். அதுபோல் இப்போ தாமிரபரணி ஆற்றை சுத்தம் சுத்தப்படுத்துவதற்கு குறிப்பாக பாபநாசத்திலிருந்து ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் இரண்டு பக்கங்களில் சாலைகள் அமைத்து போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும், இன்னும் தாமிரபரணி ஆற்றை சுத்தம் பண்ணவும் போன்ற பல்வேறு பணிகளை, இன்னும் தேவையான பணிகள் அனைத்தும் நிச்சயமாக செய்து கொடுப்போம்.
அதிமுக திமுக ரெண்டு பிரதான கட்சிகள் இருக்கு, அது எந்த அளவுக்கு சவாலாக இருக்கு?
அதிமுக ஏற்கனவே தமிழகத்தை ஆண்ட கட்சி, திமுக இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. திமுகவிற்கு மக்கள் மேல் நிறைய வெறுப்பு இருக்கிறது. வீட்டு வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு மற்றும் இந்த எந்த திட்டங்களும் முறையாக செயல்படுத்தாத ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அரசு அலுவலர்கள், ஆசிரியர் பெருமக்கள் எல்லோருமே ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் திமுக ஆட்சி மேலே இருக்கிறாங்க. அதில் நிச்சயமாக எல்லோருமே இப்பொழுது பாரத நரேந்திர மோடி அவர்கள்தான் ஒட்டுமொத்தமாக மீண்டும் வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி இண்டி கூட்டணி எங்கேயுமே அது ஒரு கூட்டணி மாதிரியே தெரியவில்லை. இன்றைக்கி அண்ணா திமுகவை தனியாக நிற்கிறது, அவர்களோடு ஒன்று இரண்டு கட்சிகள் இணைந்திருக்கிறார்கள். பட் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கி புதிதாக மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் நிச்சயமாக தாமரை தமிழகத்தில் நிறைய இடங்களில் வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.